வணக்கம்ப்பா. நாங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு உப்பு புளிப்பு உரப்போட ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். மாங்காய் கட்டா மிட்டான்னு சொல்லுவோம் இதை. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தோட்டத்தில் போய் ஒரு மாங்காய் பறிச்சுக்குவோம். நான் இன்றைக்கி குறைஞ்ச அளவு தான் செய்கிறேன். இந்த மாங்காவை வந்து எங்கள் தோட்டத்தில் எப்பவும் வருஷத்தில் ஒரு ரெண்டு மாதம் வேணால் காய் இல்லாமல் இருக்கும். மற்றபடி ஏதாவது ஒரு கிளையில் காய் இருந்துகிட்டே இருக்கும். பாலை இது மாதிரி வடிச்சிருங்க. பால் வந்து கண்ணில் படக்கூடாது, கையில் பட்டாலும் அரிப்பு இருக்கும். அந்த பாருங்க, மரங்களில் காய் கிடக்கு. நீங்கள் இப்போ இந்த மாங்காவை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் நல்லா கழுவி அதை வந்து தோல் சீவி இது மாதிரி துருவி வச்சுக்கிடணும். வச்சுட்டு ஒரு வாணலியில் நிறைய எண்ணெய் வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட போதும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதை நம்ம யாருக்காவது கொடுத்து விட்றது அப்படின்னா நீங்கள் வெங்காயத்தை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னா கூட இது ஒரு ரெண்டு நாளில் ஒரு நாளில் காலி ஆயிரும். அதனால தான் நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயம் சேர்க்காமலும் இதை செய்யலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் சுருளை வந்ததுக்கப்புறம் தாராளமாக கோபுரமாக ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போடுங்க. ஏன்னா இது புளிப்பு, உப்பு, உரப்பு எல்லாமே ஹைலைட்டாக இருக்கணும், ஹையாக இருக்கணும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இதுக்கு வேண்டிய உப்பை முக்கால் ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் அது கூட அடுத்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணேன். இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி தாராளமாக ஊற்றலாம். இன்னும் கூட அதிகம் ஊற்றலாம். ஏன்னா இது நல்லா பேஸ்ட்டாக வேகணும். ரெண்டாவது நம்ம இது நல்லா சுருண்டதுக்கப்புறம் தான் வெல்லம் சேர்க்க போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை வாசம் போகணும், நல்லா பேம் மாதிரி வந்துடணும். அந்த அளவுக்கு மாங்காய் வந்து வெந்துடணும். இது பாருங்கள், இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். அது இதில் நம்ம சேர்த்து கருப்பட்டி கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். நான் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்த பத்திரம் நீங்கள் இறங்கி சேர்த்து பிள்ளைகளுக்கு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.